தக் லைஃப் இப்படிலாம் ஒரு கதை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட சப்போர்ட் பண்ற மாதிரி பேசல சார். எல்லாமே இங்க ட்ரோல் மெட்டீரியலா தான் இப்ப அந்த படம் மாறிடுச்சு சார்.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு பயங்கர ஹிட்டு, பயங்கர வைரல்.
ஹிட்.
இப்போ மக்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட போறாங்க. அதாவது இந்த படத்தை விண்வெளி நாயகன் பாட்டுலாம் படத்தில் ஏதோ பண்ணிருப்பாங்க, இந்த முத்தமலை சாங்லாம் படத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமா பண்ணியிருப்பாங்கிற ஒரு ஆசையோட உள்ள போனவங்களுக்கு இந்த ரெண்டு பாட்டுமே படத்துல இல்லை. யாருமே இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஒரு ஹிட்டான ஒரு பாட்டை படத்துல வைக்காம கட் பண்றது வந்து
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
கதையில வந்து ஒரு பெரிய லேக். பெருசா கதையும் கிடையாது, கதையில சொன்ன சொல்லப்பட்ட விஷயத்துல ஒரு சுவாரஸ்யம் கிடையாது. ஒரு காட்சியை வந்து ஒரு சீனை வந்து எப்படி ஓப்பன் பண்றாங்க, எப்படி க்ளோஸ் பண்றாங்க, தலையும் இல்லாம வாலும் இல்லாம எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்துக்கு மேல ஃபுட்டேஜ் இருந்திருக்கு. அதை ட்ரிம் பண்ணி தான் ரெண்டே முக்கால் மணி நேரம். மணிரத்னம் மாதிரியான ஒரு டைரக்டர் எப்படி இந்த படத்தை எடுத்தாருங்கிறது தெரியல. ரெண்டாவது கதை திரைக்கதையை வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு லெஜண்ட் சேர்ந்து ஏன் இந்த உப்புமாவை கிண்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வி.
ஓகே.
இந்த படம் வந்து அவங்க ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஆயிடுச்சா, இல்லை மிஸ் கம்யூனிகேஷன் ஆயிருக்கா ரெண்டு பேருக்குள்ளன்னு தெரியும்.
கொச்சையா காமிச்சா மாதிரி இருக்குல்ல சார். கமலுக்கும் இது சிம்புவுக்கும் ரெண்டு பேருமே ஒரே ரிலேஷன்ஷிப்காக இது பண்ணும்போது இங்க யாரு சார் இவங்க?
அந்த பிளாக்கே வந்து தப்பான ஒரு பிளாக். சிம்புக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு இது மாதிரி காமிச்சிட்டு இவருக்கு இன்னொரு பேரா கூட காமிச்சிட்டு போயிருக்கலாம், ஒன்றும் தெரியாது. அந்த உறவு முறை சிக்கலுங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு ஒரு ஆக்வர்டாக தான் இருக்கு. ஆனால் Kamal Haasan மாதிரி ஒரு சீனியர் நடிகர் இந்த செஞ்சிருக்க மாட்டாங்க. த்ரிஷாவுடைய காலகட்டங்களில் வந்து நடிகை பல பேரும் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. த்ரிஷா மட்டும் த்ரிஷா நயன்தாரா மட்டும் தான் நீங்க இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை தக்க வச்சுக்கிறதுக்கு எந்த ரோல்னாலும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெடி ஆயிட்டாங்க. அப்போ கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தணும்.
Sugar baby and sugar baby.
நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி நேற்று நடந்துச்சு. அதில் விமர்சனத்துல அதுல பேச சினிமா விமர்சகர்கள் பட ரிவ்யூவர்ஸ்னு ஒருத்தர் உட்கார வச்சிருக்காங்க ஒரு டீமை. அவங்க யார், எத்தனை பேர் சினிமாக்குள்ள வேலை பார்த்தவங்க, எத்தனை சினிமா ஜேர்னலிஸ்ட் யூடியூப்ல பேசுறாங்க, ரைட் ஓகே. அதே நேரங்களில் சினிமாக்குள்ளேயே இருக்கக்கூடிய விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா, சினிமா பத்திரிகையாளர் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒருத்தர் கூட காணாமே.
சின்ன படங்கள் பேசுனா உங்களுக்கு வந்து வியூஸ் நிறைய வர்றதில்லை.
சரி,
பெரிய படங்களுக்கு வந்து நிறைய வந்து தேடி தேடி பார்க்குறாங்க, வியூஸ் நிறைய வருது, வருமானம் வருது.
ரேட்டிங் கொடுக்கறதுக்கு நம்ம யார் இருக்காங்க? ஏன்னா Kamal Haasan மணிரத்னம் ரேட்டிங் கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. நான் அப்படி தான் சொல்லுவேன்.
அந்த ஓகே.
நான் அவங்களுடைய சாதனைக்கெல்லாம் இங்கே பேசுறவங்க எவனுக்குமே அருகதை கிடையாது. ஏன்னா ஒரு படம் ஓடி போச்சுன்னா அவர் தூக்கி கடல்ல போடுங்க, அவர் தூக்கி குப்பையில போடுங்க, அவர் போகி மாதிரி வச்சு கொளுத்திருங்க. அதான் யார் பேசுறது தேவையில்லைங்கிறேன்.
அவ்வளோ வொர்ஸ்டான ஒரு விமர்சனங்கள்லாம் இங்க
அவர் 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 பண்ணுங்க, அவங்க பண்ண சாதனை இல்லை. அடுத்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தீங்கன்னு என்ன பண்ணுவீங்க? நீங்க சோசியல் மீடியாவில் உட்காந்து பல பேர் விமர்சனம் பண்றாங்களே, அவர் எல்லாமே தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள தான் இருக்கும். அவர்களுக்கு யாருக்குமே Kamal Haasan னா யார், ப்ரீவியஸாக Kamal Haasan தமிழ் சினிமாக்கு என்ன பண்ணியிருக்காரு, மணிரத்னம்னா யார், அவர் தமிழ் சினிமாக்கு என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுடைய படைப்புகள் என்ன, அது எதுவுமே தெரியாது. இந்த ஒரு அவன் தானா அவன் தூக்கி குப்பையில போடு
ரிவ்யூவர்ஸ் எல்லாமே வந்து பைசா வாங்குறாங்கன்ற மாதிரியான ஒரு
வாங்குறாங்க, பெரும்பாலும் வாங்குறாங்க. ஒரு பிரபலமான ஒரு திரைப்படம், அந்த படத்துக்கு கம்பெனிக்கே ஃபோன் பண்ணி இன்னைக்கு பேசின ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூவர் காசு கேட்டாரு, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கொடுக்க மாட்டேன்னா அந்த படத்தை நான் எப்படி பண்றேன்னு பாருன்னா, நீ விமர்சனம் பண்ணுங்க, அதில் உள்ள குறை நிறைகளை விமர்சனம், குறை நிறை பிளஸ் மைனஸ் ரெண்டையும் சேர்ந்து விமர்சனம் பண்ணணும்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஜுபேர் அவர் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
தக் லைஃப்க்கு உண்மையாவே ஒரு பெரிய வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அங்க என்னதான் சார் லேக் ஆச்சு? இப்படிலாம் ஒரு கதை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட சப்போர்ட் பண்ற மாதிரி பேசல சார். எல்லாமே இங்க ட்ரோல் மெட்டீரியலா தான் இப்ப அந்த படம் மாறிடுச்சு சார்.
அது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக இருக்கக்கூடிய கமலஹாசன் மணிரத்னம் சேர்ந்து பண்ணப்பட்ட படம். அந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு பயங்கர ஹிட்டு, பயங்கர வைரல்.
ஹிட்டு. ஆனா படம் பா அந்த பாட்டு
இல்லை சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ மக்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட போகிறாங்க. அதாவது அந்த படத்தை விண்வெளி நாயகன் பாட்டெலாம் படத்தில் ஏதோ பண்ணிருப்பாங்க, இந்த முத்தமலை சாங்கெல்லாம் படத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்கிற ஒரு ஆசையோட உள்ளே போனவங்களுக்கு இந்த ரெண்டு பாட்டுமே படத்தில் இல்லை. யாருமே இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஒரு ஹிட்டான ஒரு பாட்டை படத்தில் வைக்காம கட் பண்ணுறது வந்து குறைந்தபட்சம் அந்த பாடல்லாம் கூட வச்சிருக்கலாம். ஹிட்டான ஒரு பாட்டை ஒரு படத்தில் ஏன் வைக்காம விட்டாங்கிறது தான் பெரிய கேள்வி. அப்புறம் ரெண்டாவது, கதையில் வந்து ஒரு பெரிய லேகு. பெருசாக கதையும் கிடையாது, கதையில் சொன்ன சொல்லப்பட்ட விஷயத்தில் ஒரு சுவாரஸ்யம் கிடையாது. ஒரு காட்சியை வந்து ஒரு சீனை வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறாங்க, எப்படி க்ளோஸ் பண்ணுறாங்க, தலையும் இல்லாமல் வாழும் இல்லாமல் எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஃபுட்டேஜ் இருந்திருக்கு. அதை ட்ரிம் பண்ணி தான் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆக்கியிருக்காங்கன்றாங்க சொல்கிறாங்க.
ஆமா சார், எயிட் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ்லாம் சொல்றாங்க சார். நீங்க ஃபைவ் ஹவர்ஸ்.
ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே இருக்கும் மினிமம், அந்த மாதிரி இருக்கு. அந்த ஃபுட்டேஜ்னால தான் பாட்டு போயிடுச்சு. மணிரத்னம் மாதிரியான ஒரு டைரக்டர் எப்படி இந்த படத்தை எடுத்தாருங்கிறது தெரியல. ரெண்டாவது, கதை திரைக்கதையை வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க.
கமல் அவர்களும் சார் எனக்கு அதான் சார் ஆச்சரியமா இருக்கு.
கமலஹாசனும் மணிரத்னம் சேர்ந்தே பண்ணியிருக்காங்க. ரெண்டு லெஜண்ட் சேர்ந்து ஏன் இந்த உப்புமாவை கிண்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வி. பட் என்னன்னா, இந்த படம் வந்து அவங்க ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஆயிடுச்சா இல்லை மிஸ் கம்யூனிகேஷன் ஆயிருக்கா ரெண்டு பேருக்குள்ளன்னு தெரியல. திரைக்கதையில்
சிம்பு என்ன சார் பண்ணிட்டு இருக்காரு அப்போ?
சிம்பு அவர் அவர் முழுவதுமாக ரெண்டு வருஷம் அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணார். முழுவதுமாக உடம்பை வெயிட் லாஸ் பண்ண சொன்னாங்க, முடி வளர்க்க சொன்னாங்க, என்னென்ன பண்ணணும்னா பண்ணி ரெண்டு வருஷம் படத்தோட ட்ராவல் பண்ணார். பட் அவரே அந்த படத்தில் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க தான் சொல்லுவேன். எனக்கெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையில வருத்தமான இருந்துச்சு.
கஷ்டமா தான் சார் இருந்தது
ஏன்னா த்ரிஷா சிம்புங்கிற ஒரு பேர் வந்து கொண்டாடப்பட்ட ஒரு ஒரு பேர். அதை நீங்கள் படத்தில் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அதை வந்து வேற மாதிரி காமிச்சு
சார். கொச்சையா காமிச்சா மாதிரி இருக்குல்ல சார். ஏன்னா கமலுக்கும் ஆஹ் இது சிம்புவுக்கும் ரெண்டு பேருமே ஒரே ரிலேஷன்ஷிப்காக இது பண்ணும்போது இங்க யாரு சார் இவங்க?
அந்த பிளாக்கே வந்து தப்பான ஒரு பிளாக். அந்த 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 விஷயமே தப்பான விஷயம். சிம்புக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு இது மாதிரி காமிச்சிட்டு இவருக்கு இன்னொரு பேராக கூட காமிச்சிட்டு போயிருக்கலாம், ஒன்றும் தெரியாது. அந்த உறவுமுறை சிக்கலுங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு ஒரு ஆக்வர்டாக தான் இருக்குது. ஆனால் கமல்ஹாசன் மாதிரி ஒரு சீனியர் நடிகர் இந்த செஞ்சிருக்க வேணாம்,
சார் மணிரத்னம் மாதிரி ஒரு டிரெக்டர் கூட
அவரும் செஞ்சிருக்க வேண்டாம், ரெண்டு பேரும் சேர்த்து சொல்ல செஞ்சிருக்க வேணாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுதான் இப்போ சினிமா ட்ரெண்டு, இப்படிலாம் படம் எடுத்தால் தான் ஓடும், லியோ அப்படித்தான் இருக்கு. அந்த சமீபத்தில் வந்த படங்கள் குட் பேட் அக்லி எப்படி இருக்கு?
சார் சார் லியோல எப்படி சார் இல் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னா எங்கேயுமே
இல்லை இல்லை சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து கதை பெருசாக தேவையில்லை. ஒரு பத்து ஃபைட்டு வச்சா போதும், அஞ்சு பாட்டு வச்சா போதும், ஒரு கிளாமரான கீ சீன் வச்சா போதும், இதுதான் ட்ரெண்டு. இப்போ இந்த மாதிரி தான் படம் பண்ணணும். நம்ம படம் பண்ணால் நம்மளை பூமர்ன்றுவானுங்க, நம்ம ஸ்டைலில் படம் பண்ணால் உங்களை ரசிக்கிறதுக்கு தான் இங்கே கூட்டம் இருக்குது. நாயகன் இன்னைக்கு ரீரிலீஸ் பண்ணாலும் ஓடும்.
உங்க ஸ்டைல்ல நீங்க ஜானர்ல நீங்க படம் பண்ணா அத பாக்குறதுக்கு
அதை விட்டது தான் பிரச்சனை. இப்போ இப்போ இவங்கள்ட்ட என்ன சிக்கல் அப்படின்னா, இவங்க பார்க்குறாங்க, இல்லை இந்த மாதிரி படம்லாம் ஓடுது, ஓஹோ இப்போ இதுதான் ஸ்டைல் போல, நம்ம இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு படம் பண்ணுவோமான்னு அவங்க ஒரு முயற்சி எடுத்துருக்காங்க.
அடாப்ட் பண்ண முடியல சார் அவங்களால.
அவங்களால பண்ண முடியல. நீங்க வேணான்ற நீ உங்களை கமலஹாசனை கமலஹாசனாவே கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கு, மணிரத்னத்தை மணிரத்னமாகவே கொண்டாடுவதற்கு கூட்டம் இருக்கு. இன்னைக்கும் நாயகன் ரிலீஸ் பண்ணா பாக்குறாங்க. இன்னைக்கும் நாயகனுடைய படம் வந்து ஏதாவது சேனல்ல ஓடிட்டு இருந்துச்சுன்னா நின்று பார்த்துட்டு தான் போறாங்க. வீட்டில் கிளம்பிட்டு இருப்போம், அங்கே போயிட்டு இருப்போம், நாயகன்ல ஒரு சீன் ஓடுதா அப்படி ஒரு பத்து நிமிஷம் அந்த சீனை பார்த்துட்டு தான் போறாங்க. பார்த்து பார்க்க சலிக்காம பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டைரக்டர்ஸ் உங்களுடைய குவாலிட்டியை நீங்க ஏன் மிஸ் பண்ணீங்க, இறங்குனீங்கன்றதான் கேள்வி. புலியை பார்த்து பூனை சூடு போடுற மாதிரி இப்போ பூனை வந்து புலி வந்து பூனை மாதிரி சூடு போட்டுக்கிட்டாங்க இந்த படத்துல.
சார் சமூக வலைதளத்துல இந்த ட்ரோலையும் தாண்டி த்ரிஷா உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் சூஸ் பண்றீங்க? குட் பேட் அக்லி ஆகட்டும் சரி, விடாமுயற்சியில ஒரு அஃபேர் இருக்கிற மாதிரியும், குட் பேட் அக்லில ஹஸ்பண்ட் கிட்ட கோச்சிட்டு போற மாதிரியும், இங்க ஒரு அப்பாக்கும் பையனுக்கும் நடுவுல ஒரு காமனான ஒரு பர்சனா எப்படி உங்களால இந்த மாதிரியான ஒரு ரோல் சூஸ் பண்ண முடியுதுன்றத
இல்லை அது அது வந்து அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வைரல் சேலஞ்சிங் தான், சேலஞ்சிங் நினைப்பாங்க.
சேலஞ்சிங்னு நினைச்சுக்கிறாங்களா சார்?
இந்த மாதிரி கேரக்டரை யாரும் பண்ண மாட்டாங்க, நான் எடுத்து பண்ணுறேன். ரெண்டாவது, த்ரிஷாவுடைய காலகட்டங்களில் வந்து நடிகை பல பேரும் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. த்ரிஷா மட்டும், த்ரிஷா நயன்தாரா மட்டும் தான் நீங்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை தக்க வச்சுக்கிறதுக்கு எந்த ரோல்னாலும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெடி ஆயிட்டாங்க. நான் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
அப்படி பார்த்தா இப்போ சார் அப்படி பார்த்தா இப்போ த்ரிஷாக்கு அப்புறம் கூட இங்க எல்லாருமே இங்க யார் சார் இப்ப இருக்காங்க தமிழ் ஆர்டிஸ்ட்? நீங்க யார் சார் இருக்காங்க?
த்ரிஷா காலகட்டத்தில் வந்து நடிகை யார் இருக்காங்க? யாருமே இல்லை ஃபீல்டில். த்ரிஷா மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா அந்த ஃபீல்டில் நிற்கிறாங்க. அப்போ கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திடணும். ரெண்டாவது, ஒரு பெரிய படம் குட் பை அக்லியில் போய் எனக்கு இந்த கேரக்டர் நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? மணிரத்னம் கூட்டு இந்த கேரக்டர் நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? விடாமுயற்சி அஜித்குமார் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? வர ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அதை எப்படி மிஸ் பண்ணுவாங்க? அப்போ கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திடுவோம், முன்ன பின்ன இருந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் வர்றாங்க. ஏன்னா நம்மளுடைய கேட்டகரியில் இருக்க ஆட்கள் யாருமே நீங்கள் இண்டஸ்ட்ரியிலே கிடையாது. அப்போ அதை வந்து அவங்க வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு அவங்களுடைய. அது ஒரு ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கேரக்டருங்கிறது அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. இப்படி தான் நடிப்பேன், இப்படி தான் நடிக்க மாட்டேங்கன்னு சொல்லவும் கூடாது. அவங்க எந்த கேரக்டர்னாலும் நடிக்கிறதுக்கு தான் தயாராக இருக்கவங்க தான் ஆர்டிஸ்ட். அப்புறம் திருநங்கையா நடிக்கிறார் சரத்குமார்னு ஒரு படத்தில் வச்சுங்க, ஏற்கனவே நடிச்சார், அதுக்காக நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாரா?
காஞ்சனா சார் அது வந்து பேசப்படுற ஒரு ரோல் சார்.
அதே மாதிரி தான் இதுவும் பேசப்படுற ரோல் தான். எதுக்கு இதில் என்ன கேரக்டராக நீங்கள் ஏன் பார்க்க பாருங்க, ஒரு கேரக்டராக பாருங்க. ஏன் அந்த மாதிரி கேரக்டர் உலகத்தில் இல்லவே இல்லையா?
அந்த மாதிரியான கேரக்டர்
இந்த மாதிரி கேரக்டர் உலகத்தில் இல்லவே இல்லையா?
நீங்கள் டெய்லி பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையா? இங்கே இல்லாத ஒன்று நடிச்சுட்டாங்க அவங்க. ஏலியன்ஸில் வந்து ஏலியன்ஸில் மேலே வந்து கேலக்சியில் இந்த மாதிரி நடக்குதுன்னு அவங்க நடிச்சிருந்தாங்க கூட கேள்வி, அப்பெல்லாம் நடக்குது. இன்னைக்கு சமூகத்தில் இது மாதிரி நடக்குதா இல்லையா? எத்தனை செய்திகளை பார்க்குறோம். சமூகத்தின் பிரதிபலிப்பு தான் சினிமா. அப்போ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டாக அவங்க கிடைச்ச கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தப்பு இருக்குது. அவங்க நான் அடுத்து நான் எலெக்ஷனுக்கு போகிறாங்களா?
இந்த படத்த பார்த்துட்டு இந்தியன் டூவே பெட்டர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ம மக்களோட மனநிலை இருக்கா சார்?
இல்லை, இந்தியன் டூ இதையும் கம்பேர் பண்ணவே கூடாது. இந்த படம் டெக்னிக்கல் வைஸாக வெரி குட், சவுண்டாக இருக்கும் படம். மேக்கிங்காக இருக்கட்டும், ஷார்ட் கம்போசிஷனாக இருக்கட்டும், சவுண்டாக இருக்கட்டும், கமல்ஹாசனுடைய ஒர்க்காக இருக்கட்டும், கமல்ஹாசனுடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், படம் நல்ல படம். அதெல்லாம் டெக்னிக்கல் வைஸ் நல்ல படம். ஆனால் ஸ்கிரிப்ட் வைஸ் படத்தை விட்டுட்டாங்க.
டெக்னிக்
இதே இதே ஸ்கிரிப்டை வந்து நீங்கள் வேறு மாதிரி பண்ணியிருந்தா பண்ணியிருக்கணும் பண்ணியிருக்கலாம். ரெண்டு பாட்டத்துக்கு உள்ளே வச்சுட்டு ஆஃப் ஃபேல் ஓப்பன் பண்ணி ஒரு சஸ்பென்ஸ் வச்சு ஒரு ட்விட் வச்சு ட்விஸ்ட் வச்சு இந்த மாதிரி மாற்றி மாற்றி கூட கதையை சொல்லி கொண்டு போயிருக்கலாம். பட் இவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை லென்த்தியாக இருக்கிறதுனால க பல காட்சிகளை கட் பண்ணிட்டாங்களாங்கிறதுனால ஒரு குழப்பத்தோடு வந்ததுனால யாருக்கும் பல பேருக்கு இந்த படம் புரியாமல் போச்சு, பிடிக்காமல் போச்சு.
புரியல, புடிக்கல அப்படின்ற மாரி தான். ஏன்னா எப்போதுமே கமல் அவர்கள் வந்து எடுக்கிற படங்கள் எல்லாமே இந்த ஏ கேட்டகரி, பி கேட்டகரி அப்படின்ற மாதிரி அப்பத்துலேருந்தே பிரிச்ச ஒரு விஷயம் தானே சார். ஏன்னா உத்தம வில்லன் பாதி பேருக்கு புரியலன்றதுனால தான் அந்த படம் ஓடல. அதுக்கப்புறம் இந்த மும்பை எக்ஸ்பிரஸ் படம் கூட பாதி பேருக்கு புரியல. அதனால தான் அந்த படம் ஓடல. அப்படி இருக்கும்போது இதுவும் இதே மாரியான ஒரு ஜானர், இதே மாரி ஒரு கேட்டகரியில எடுக்கும்போது
இல்லை, நீங்கள் மும்பை எக்ஸ்பிரஸ் உத்தம வில்லன் வேறு. உத்தம வில்லன் ஸ்கிரிப்ட் வைஸே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி அட்டன் பண்ணியிருப்பார். பட் அது ரிஸ்க்கு தான் அது. பட் கொஞ்சம் அஞ்சாறு வருஷம் கழிச்சு உத்தம வில்லன்லாம் நிறைய பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆ.
மும்பை எக்ஸ்பிரஸ் பட படத்தை பொறுத்தவரை என்ன சிக்கல்னா, முத முதல்ல ஃபிலிம்லேருந்து டிஜிட்டலாக ஆக்கின முதல் படம். அவர் தான் முத முதல்ல டிஜிட்டலில் படம் பண்ணுறார். ஃபஸ்ட்டு முதல் தமிழ் டிஜிட்டல் படம் வந்து மும்பை எக்ஸ்பிரஸ்.
மும்பை எக்ஸ்பிரஸ்.
அப்போ டெக்னிக்கல் வைஸ் அங்கே ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு அந்த படம்.
ஓகே.
அதுதான் அவர் ஒவ்வொரு படத்தையும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் பண்ணுறாரு. சில எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆகுது, சில எக்ஸ்பெரிமெண்ட் தப்பாக போச்சு. ஆனால் இதில் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டே பண்ணல, அதான் சிக்கல். ஒரு புதுசாக ஒரு முயற்சி பண்ணி இந்த படத்தில் நீங்கள் தோத்துருந்தீங்கன்னா உங்களை கொண்டாடிப்பாங்க. இது ஒன்றுமே இல்லையங்கிறதான் சிக்கல். இப்போ புதுசாக ஒரு ஸ்க்ரீன் பிளே அட்டன் பண்ணியிருக்கோம். இப்போ டைம் ட்ராவல்னு ஒருத்தவங்க அதை பண்ணாங்க, அது புரியும், சில பேருக்கு புரிஞ்சு, சில பேருக்கு புரியல. சில படம் சக்ஸஸ் ஆச்சு ஆச்சு இல்லை நிறையா படங்கள் சக்ஸஸ் ஆச்சு.
இருந்தாலும் சக்சஸ் ஆச்சே சார் நெறைய படங்கள்லாம். சக்சஸ் ஆச்சே சார்.
ஆரம்பத்தில் வந்த ஒரு சில படம் புரியாமல் போச்சு.
ஓகே.
அப்போ இந்த படத்தில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா, பண்ணியிருந்து ஃபெயிலியராக இருந்தால் கூட ஏற்றுருப்பாங்க. கமலஹாசன் இதே மாதிரி தான் பண்ணுவார், ஏதாவது புதுசு புதுசாக.
சார், மருதநாயகம்னு ஒரு படம் வந்து கமல் அவர்கள் எடுக்கணும்னு கிட்டத்தட்ட வருஷக்கணக்கா அது வெயிட் பண்ணி, இப்ப எல்லாருமே மருதநாயகம் படம் என்னன்னு கேட்கிற அதெல்லாம் கூட இவர் எடுத்திருக்கலாமோன்ற மாரி இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்கல்ல சார்.
இல்லை, மருதநாயகம் ட்ராப் ஆனதுக்கு பெரிய பட்ஜெட்டு, அது பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வச்சுங்க. அது பெரிய கதை. அது அன்றைக்கி இங்கிலாந்து குயின் எலிசபெத்லாம் கூப்பிட்டு வந்து பூஜை போட்டாங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி நினச்சி வச்சுங்க. அது பட்ஜெட் வைஸ் பெரிய படம், அது பெரிய படம். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் திரைக்கதையில் அவர்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுட்டாங்க. ஒட்டுமொத்தமாகவே ரெண்டு பேருக்குள்ள ஒரு பேலன்ஸ் இல்லாமல் பண்ண திரைக்கதை தான். அதனால தான். மற்றபடி டெக்னிக்கல் வைஸ், மேக்கிங் வைஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப சவுண்டான ஒரு படம் தான் அது.
நீங்க அந்த மாரி நீங்க எவ்வளோ சார் ரேட்டிங் குடுப்பீங்க?
ரேட்டிங் கொடுக்குறதுக்கு நம்ம யார் இருக்காங்க? ஏன்னா கமல்ஹாசன் மணிரத்னம் ரேட்டிங் கொடுக்குறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. நான் அப்படி அப்படி தான் சொல்லுவேன் நான்.
அந்த ஓகே.
அவங்களுடைய சாதனைக்கெல்லாம் இங்கே பேசுகிறவங்க எவனுக்குமே அருகதை கிடையாது. ஏன்னா ஒரு படம் ஓடி போச்சுன்னா அவர் தூக்கி கடலில் போடுங்க, அவர் தூக்கி குப்பையில் போடுங்க, அவர் போகி மாதிரி வச்சு கொளுத்திருங்க. அதான் யார் பேசுகிற தேவையில்லைங்கிறேன்.
அவ்ளோ வொர்ஸ்ட்டான ஒரு விமர்சனங்கள்லாம் எங்க
அவர் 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 பண்ணுங்க, அவங்க பண்ண சாதனை இல்லை. அடுத்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அடுத்த படமே இதே சேலஞ்சாக எடுத்துட்டு இன்னொரு படம் கமல்ஹாசன் மாதிரி நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு டெடிகேட் பண்ண ஆர்டிஸ்ட் யார் இருக்கா? அடுத்த படம் ஒரு இந்த காலையில் ரிஸ்கியான ஒரு படம் பண்ணாருன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த வயசுலையும் எழுபது வயசுல ஃபைட் பண்ணுறாரு, பனிமலையிலேருந்து குதிக்கிறாரு, சிஜியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் ரிஸ்க் எடுத்து பண்ணுறாருல. மணிரத்னம் இன்றைக்கும் அந்த குவாலிட்டி, மணிரத்னமுடைய குவாலிட்டி யாருமே தமிழ் சினிமாவில் கொடுக்க முடியலையே. மேக்கிங் ஷார்ட் கம்போசிஷன் யாரும் அந்த மாதிரி பண்ண முடியலையே. தமிழ் சினிமாவுக்கு ஒரு புது ஒரு ட்ரெண்டை கொண்டு வந்தவர்ல.
சார் இன்னொரு விஷயம் சார், இங்க நீங்க வந்து அ ஜெனரேஷன் மாறுது. அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் மாறுது. மக்கள் வந்து ரசனைகளும் இங்க மாறுது இல்ல சார். முன்ன மாரி இருக்கிற முன் இப்ப இருக்கிற எல்லாருமே தமிழ் படங்கள விட வெளி மாநிலங்கள், வெளிநாட்டுல இருக்கிற படங்கள், ஹாலிவுட் ப படம்லாம் இப்ப இங்க எவ்ளோ எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கன்றது தெரியும். அப்ப அதெல்லாம் கம்பேர் பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல சார். ஆப்வியஸ்லி அவங்களோட மைண்ட் செட் அப்படி தானே சார் போகும்.
அது தவறே இல்லை சொல்லலை நான். படத்தை ஆயிரம் விமர்சனம் பண்ணுங்க, படம் நல்லா இல்லைங்கிறதான் நானும் சொல்கிறேன். ஸ்கிரிப்ட் வைஸ் படம் மொக்க படம், குப்பை படம், மாற்றுக்கிறதே கிடையாது, உட்கார முடியல. ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்தமாக அவங்கள டேமேஜ் பண்ணாதீங்க, அவங்களே அவங்களுடைய அவங்களுடைய மொத்த திறமையும் நீங்கள் எடை போடாதீங்கன்றீங்க. ஒரு படத்தை வச்சு ஒரு படத்தை வச்சுக்கிறீங்க, அவங்களுடைய சாதனையை வச்சுக்கிறீங்க, இதை தான் எப்படி தான் பார்க்குறீங்க?
சார் முக்கியமா டூ கே கிட்ஸ் தான் சார் இப்ப நெறைய விமர்ச அவங்களுக்கு தெ
அவங்களுக்கு தெரியல. டூ கே கிட்ஸ் மட்டும் கிடையாது, இந்த படத்தை விமர்சனம் பண்ணுற பல விமர்சகர்களுக்கும் இந்த படத்தை அவங்களுடைய சாதனை என்னன்னு தெரியல.
ம்.
நீங்கள் சோசியல் மீடியாவில் உட்காந்து பல பேர் விமர்சனம் பண்ணுறாங்களே, அவர் இல்லாமல் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே தான் இருக்கும். அவர்களுக்கு யாருக்குமே கமலஹாசன்னா யார்?
ஓகே.
ப்ரீவியஸாக கமலஹாசன் தமிழ் சினிமாவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, மணிரத்னம்னா யார், அவர் தமிழ் சினிமாவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, அவங்களுடைய படைப்புகள் என்ன, அது எதுவுமே தெரியாது. இந்த ஒரு அவன் தானா அவன் தூக்கி குப்பையில போடு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருக்காங்க.
ம்.
சமீபத்தில் நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி நேற்று நடந்துச்சு.
ஆமா சார்.
அப்போ எனக்கு ஃபோன் பண்ணாங்க அங்கேருந்து, எனக்கு நீயா நானா நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களா வரீங்களான்னு கேட்டாங்க. வர்றேன்னு சொன்னேன். எனக்கு டேட் சொன்னால் ஒரு டேட் சொன்னாங்க. என்ன கண்டென்ட்னு நான் கேட்டேன். இந்த மாதிரி கிரிட்டிசிசம், சினிமா கிரிட்டிசிசத்துக்கு ஆப்போசிட்டு சப்போர்ட் அப்படின்னு கேட்டாங்க.
ச சப்போர்ட்.
நீங்கள் என்னன்னா, நான் வந்து விமர்சனத்தை நான் வந்து ஆதரிக்கிறேன், அதே நேரங்களில் அது எல்லை மீறி போகக்கூடாதுங்கிற என்னோட ஸ்டாண்டுன்னு.
ஓகே.
சரி சார், எங்களோட டீம் உங்கள்கிட்ட பேசுவாங்க அப்படின்ட்டு பேசினாங்க.
ம்.
அப்புறம் என்னமோ காரணங்களால் நான் போக முடியல, அவங்க கூப்பிடலன்னு வச்சுக்கேன். அந்த விமர்சனம் பார்த்தேன். அதில் விமர்சனத்தில் அதில் பேச சினிமா விமர்சகர்கள், பட ரிவ்யூவர்ஸ்னு ஒருத்தர் உட்கார வச்சிருக்காங்க ஒரு டீமை.
ஆமா சார்.
அவங்க யார், எத்தனை பேர் சினிமாக்குள்ள வேலை பார்த்தவங்க, எத்தனை சினிமா ஜேர்னலிஸ்ட்டு, அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது? நீங்கள் அவங்க புதுசாக தான் பேசுகிறாங்க, யூடியூப்ல பேசுகிறாங்க, ரைட், ஓகே. அதே நேரங்களில் சினிமாக்குள்ளேயே இருக்கக்கூடிய விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா, சினிமா பத்திரிகையாளர் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒருத்தர் கூட காணாமே. அவங்களுக்கு சினிமாக்குள்ள நடக்கிறதும் தெரியும், சினிமாவுக்கு வெளியில் நடக்கிறதும் தெரியும்.
சார் நீங்க தெரிஞ்ச முகங்கள் தான் சார் இப்போ வந்து ட்ரெண்டு. அவங்கள தானே சார் கூப்பிடுவாங்க.
நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்குங்கன்ற, எல்லாரையும் கூப்பிட்டுங்க.
நீங்க வ யார கூப்பிடணும்னு நெனைக்கிறீங்க?
இல்லை
நீங்க பிரிண்ட் மீடியால இருந்த அந்த காலகட்டத்துல இருந்த விமர்சனங்கள்
இல்லை இல்லை பிரிண்ட் மீடியா நான் சொல்லல. இன்னைக்கும் சோசியல் மீடியாவில் கரண்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க, எத்தனை சினிமா எழுத்தாளர் இருக்காங்க.
எத்தன பேர் பிரபலம்ன்றது தானே சார் இப்ப மேட்டரு.
பிரபலத்தில் எல்லாத்தையும் வச்சுக்கோங்கன்றேன். அறிவுன்னு ஒன்று வேணும்ல, அனுபவம்னு ஒன்று வேணும்ல. நீங்கள் பத்து பேர் பிரபலத்தை வச்சுங்க, ஒரு அறிவான ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வைங்கன்றேன். நீங்கள் பிரபலியத்துக்காக வச்சிருக்கீங்க, ஓகே. அதுல ஒருத்தர் விஷயம் தெரிஞ்ச சினிமாக்குள்ளேயும் சரி சினிமாவுக்கு வெளியிலையும் சரி தெரிஞ்ச ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சிங்களா? ஒரே ஒருத்தரை ஒரே ஒருத்தரை இன்னைக்கு இது மாதிரி தான் நடக்குது. அப்போ நீங்கள் எனக்கு பேசுகிற சினிமா விமர்சனங்க பேர் என்ன பண்ணுறீங்க? ஒரு படத்தை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் பேசுறீங்க. அவங்க யார், அந்த கதை எதுக்கு சொல்லியிருக்கு, அந்த கதை களம் என்ன இருக்குது, அந்த கதை சொல்கிற கருத்து என்ன, அதுக்குள்ளே என்ன நோக்கம் இருக்குது, எதுவுமே இல்லை. படம் மொக்க, அவன் அடிச்சுட்டான், அவன் கிழிச்சிட்டான், அதுக்கு சில லாங்குவேஜ் வச்சிருக்காங்க, அதான் கேவலமாக இருக்குது பேச பார்க்குறதுக்கு.
ஸ்டாண்டர்டான ஒரு டயலாக் சார் அதெல்லாம்.
ஆ ஸ்டாண்டர்டான அது டயலாக். அது நீங்கள் கலோக்கியலாக பே கலோக்கியலாக பேசலாம், அது வந்து கலீஜாக பேசக்கூடாது.
பஞ்ச் டயலாக் சார். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு அவங்கவுங்க அந்த
அவன் அவன் கிழிச்சிட்டான், இவன் நட்டு வச்சுட்டான், அவன் வந்து இது பண்ணிட்டான், அவர் வந்து போட்டு பொழந்துட்டாரு. இதுக்கிட்ட ஒன்றும் ஒன்று சென்சார் சென்சார் எதுவும் கிடையாது. ப்ரொடியூசர் கவுன்சில் சும்மா இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு விமர்சனம் பண்ணுங்க, ப்ளஸ் மைனஸ் விமர்சனம் பண்ணுங்கன்ற குட் பேட் அக்லி விமர்சனம் பண்ணுங்க. நான் முத முதல்ல படம் பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு படம் பார்த்துட்டு ஒரு மணிக்கு நான் ஒரு விமர்சனம் பண்ணேன். படம் நல்லா இல்லை, பட் அதை வச்சு மொத்தமாக நீங்கள் எடை போடக்கூடாது. படத்தில் ப்ளஸ் இது மைனஸ் இது ரெண்டையும் பேசியிருப்பேன். ப்ளஸ் டெக்னிக்கல் வைஸ் அந்த படம்
சார் ஆனா ரிவ்யூவர்ஸ் எல்லாமே வந்து பைசா வாங்குறாங்கன்ற மாதிரியான ஒரு
வாங்குறாங்க, பெரும்பாலும் வாங்குறாங்க, பெரும்பாலும் காசு வாங்க. நான் சொல்கிறேன், ஒரு பிரபலமான ஒரு திரைப்படம், அந்த படத்துக்கு கம்பெனிக்கே ஃபோன் பண்ணி இன்னைக்கு பேசின ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூவர் காசு கேட்டார், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கொடுக்க மாட்டேன்னா அந்த படத்தை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருன்னா, சில தயாரிப்பாளர் எப்படி எப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, முதல் நாள் முதல் காட்சி, அதுக்கு இவங்களே செட் பண்ணி ஆட்கள் தேட்டருக்கு அனுப்புறாங்க காசு கொடுத்து.
ஆமா சார். ம்.
அங்கே இருக்கிற மீடியா காசு கொடுக்குறாங்க சில தயாரிப்பாளர். இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுக்கு
ஸோ ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்லையுமே வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு தவறுகள் நடக்கிறதுனால தானே சார் அவங்களும் வந்து குரல் கொடுக்க முடியாத ஒரு நிலையில இருக்காங்க.
ஆமாம், அவங்களும் அவங்க சைட்லையும் தவறுகள் இருக்குன்ற. அவங்க சைடில் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எங்கள் படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம், தப்பு இருக்குது, போஸ்ட் ஒட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு நாங்கள் பண்ணுறோம்,
முன்னாடி அது இருந்தது. இப்போ
அது அது மாதிரி பண்ணுறோம். அவங்க பாயிண்டில் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப சரியாக தான் இருக்கும். நீ விமர்சனம் பண்ணுங்க, அதில் உள்ள குறை நிறைகளை விமர்சனம், குறை நிறை ப்ளஸ் மைனஸ் ரெண்டையும் சேர்ந்து விமர்சனம் பண்ணணும். நீங்கள் மைனஸை மட்டும் விமர்சனம் பண்ணிட்டு படம் ஒட்டுமொத்தமாக ஒரு நூறு பேருடைய உழைப்பை வந்து மொத்தமாக வந்து குப்பையில் தூக்கி போடணும்.
குறை சொல்றதுனாலயோ ரிவ்யூ சொல்றதுனாலயோ படங்கள் ஓடாது அப்படின்றத ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க நம்புறீங்களா?
இல்லை, அப்படி அதுக்கு காரணம் கிடையாது. இப்போ நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் படத்தை மக்கள் தூக்கி கொண்டாடினாங்க, ரசித்தாங்க.
ரெட்ரோ
ரெட்ரோ ரெட்ரோ ரெட்ரோ படமை வந்து ப்ரமோஷன்.
பயங்கரமான ஒரு ப்ரமோஷன், அதுக்கும் ரொம்ப ஒரு
ஆனால் ப்ரமோஷனால் ஒரு படத்தை ஓட வைக்கவும் முடியாது, ஒரு படத்தை வந்து நீங்கள் வந்து காலி பண்ணவும் முடியாது. நல்ல படமாக இருந்தால் அது எந்த ஒரு வீரியமிக்க விதை வந்து எந்த மண்ணிலையும் முளைச்சி வந்துடும்.
ரிவ்யூவும் அப்படின்ற மாதிரி தானே சார். எக்ஸாக்ட்லி.
அதனால் வந்து நீங்கள் நல்ல படத்தை வந்து நீங்கள் அழிக்கவும் முடியாது, இது பண்ண முடியாது. ஆனால் இந்த படம் மூணு நாள் தாக்கு பிடிக்குது இல்லையா, அந்த மூணு நாளுக்குள்ள இவங்க பண்ணக்கூடிய சில நெகட்டிவான விமர்சனங்கள்னால அது அது வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிக்கல் ஏற்படுத்தும்.
ம்.
சில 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 சிக்கல் வரும், அவ்வளோதான்.
உண்மையாவே அந்த சேலஞ்ச் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சின்ன சேலஞ்ச் இருக்கும், பெருசாலாம் ஒன்றும். அதே மாரி படங்களாக இருந்தால் ஓடிடும். எத்தனை விமர்சனங்கள் பண்ணாலும் நான் நானே ஒரு படத்தை பார்த்துட்டு தப்பாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கேன். குப்பை படத்தை பார்த்துட்டு படம் ஆஹா ஓஹோ கிழிச்சு தான், அந்த மியூசிக் டேரக்டர் நான் அந்த அந்த மியூசிக் டேரக்டர் வந்து குத்தி கிழிச்சு தான், இந்த மியூசிக் டேரக்டர் அது பண்ணிட்டான்னு சில லாங்குவேஜாக வச்சிருக்காங்க, கலீஜான வார்த்தையெல்லாம். அதெல்லாம் சொல்லி நான் வீடியோ பண்ண வச்சுங்க, கீழே கமெண்ட்ல டே இப்போ தாண்டா படம் பார்த்து தாண்டா நான் தாண்டா இருக்கு, நீ போயிட்டா மூடிட்டு போடான்றான்.
ம்.
அப்போ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. எதை எதையும் பூஸ்ட் பண்ணியோ எதையும் ஹைட் பண்ணியோ படத்தை ஓட வைக்க முடியாது.
எக்ஸாக்ட்லி.
ஓப்பனாக இருக்கு படம், நல்லா இருந்தால் ஓட போகுது, நல்லா ஓடாது.
அப்ப ஏன் சார் இந்த ரிவ்யூவர்ஸ்க்கெல்லாம் இன்னுமே வந்து
ஆனால் சில சிக்கல் இருக்குன்ற ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து வரைக்கும் அந்த ஒரு நாள் தள்ளிட்டு போகிறோம் இல்லையா, அதுக்கு தேவைப்படுது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டே கொண்டு போகிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் தேவைப்படுது. அது ரிவ்யூஸுங்கிற பேர் ரிவ்யூஸுங்கிற பேரில் சில பேர் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து இப்போ குறைந்தபட்ச சினிமா புரிதல் கூட இல்லாமல் சினிமாவை பற்றின எந்த இதுவும் கிடையாம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பேசிக் ஒரு
அந்த நீயா நானா நிகழ்ச்சியிலே நான் கூட ட்வீட் போட்டிருந்தேன், என்னை கூப்பிட்டீங்க.
ம்.
பட்டு நீங்கள் வந்து யூடியூபில் பிரபலமானவர்கள் கூப்பிட்டுருக்கீங்க. ஆனால் அவர்களுக்கு சினிமா தெரியுமா?
ம்.
சினிமா விமர்சகர்களாக இருக்காங்க, அவர்களுக்கு சினிமா தெரியுமா? அவங்ககிட்ட கேட்டால் போவாங்க, சொல்லுவாங்க சினிமா தெரிஞ்சுதான் விமர்சனம் பண்ணணுமா, நான் வந்து ஒரு ரசிகனா விமர்சனம் பண்ணுறேன்.
அது ஒரு காமனான ஒரு ஃபேக்டர் தானே.
அப்போ நீங்கள் சினிமா ரசிகன்னு சொல்லி விமர்சனம் பண்ணணும். விமர்சகர் கிடையாது பேர். விமர்சகர்னா ஒரு டேரக்டரை பற்றி விமர்சனம் பண்ணுறீங்கன்னா அந்த டேரக்டருடைய ப்ரீவியஸ் என்ன படம் என்ன பண்ணியிருக்காரு அதை பார்த்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணணும்.
அச்சீவ்மென்ட்ஸ் என்ன அப்படின்றத
மணிரத்னத்தில் போகிற போக்கில் நேற்று வந்து டேரக்டர் மாதிரி பேசியிருக்காங்க எல்லாரும் உட்காந்து, அது தவறு தானே. அது இந்த படம் சரியில்லை, படம் நல்லா இல்லை, அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். அந்த படம்னா, அந்த படத்துல இருக்கிறது மட்டும் தான் பேசணும்.
அந்த படத்தை மட்டும் பேசுங்க, அடுத்த படத்தை கொடுப்பாரு, காத்திருப்போம், அவ்வளோதான்.
Fine sir. ரொம்ப அழகா வந்து உண்மையாவே எடுத்து சொல்லியிருக்கீங்க சார். ஆ கண்டிப்பா இது எல்லாருக்குமே புரியும்னு நான் நம்புறேன். நன்றி சார்.